Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. இந்த வீடியோவில் என்னோடய பட்ஜெட் பிளானிங் பற்றி தாங்க ஷேர் பண்ண போகிறேன் உங்கள் கூட. ஸோ என்னுடைய வீட்டுக்காரோட மாத சம்பளம் இருபதாயிரம் ரூபாங்க. இந்த இருபதாயிரம் ரூபாவை வச்சு நான் என்னோடய ஃபேமிலியை எப்படி பட்ஜெட் போட்டு ஹாப்பியாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த இருபதாயிரம் ரூபாயில் எப்படி சேவிங்ஸும் பண்ணிகிட்ருக்கேன், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் எப்படி ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு டிப்ஸும் இந்த வீடியோக்குள்ளே இருக்குங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்க இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ ரெண்டல் ஹவுஸில் தாங்க இருக்கோம், வாடகை வீட்டில் தான் இருக்கோம். எங்களுடைய வீட்டோட வாடகை வந்து நாலாயிரத்தி எட்நூறுபாங்க. ஸோ அது கூட வாட்டர் தண்ணி காசும் சேர்ந்து எங்களுக்கு வந்து வாடகை வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்துடுங்க ஒரு மாதத்துக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பாலுங்க. நான் வந்து பதினோரு ரூபா பாக்கெட் ஆவின் பதினோரு ரூபா பாக்கெட்டு தாங்க வாங்குவேன். ஸோ அது முப்பது நாளைக்கு கணக்கு போடும்போது முந்நூற்றி முப்பது ரூபா வந்துடுங்க. நான் இந்த பால் வந்து டீ காஃபி இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு எதுவும் யூஸ் பண்ண மாட்டேங்க. தயிர் பெற போடுறதுக்கு மட்டும்தாங்க இந்த பால் யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கு பதிலாக குழந்தைங்களுக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குமே நாங்கள் வந்து சத்து மாவு தாங்க நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இந்த சத்து மாவு வந்துட்டு என்னோடய பெரிய பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது டாக்டர் வந்து சொன்ன இந்த சத்து மாவுங்க. ஸோ இது வந்து நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேங்க. அந்த சாமானை வாங்குறதுக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்துட்டு மாதத்துக்கு ஆகுங்க. இதில் இந்த கம்பு, ராகி இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்குவேங்க. பாப்பாங்களுக்கும் எங்களுக்கும் காலையில் ஒரு கிளாஸ், ஆளுக்கு ஒவ்வொரு கிளாஸ் வந்துட்டு நான் சத்து மாவு தாங்க ரெடி பண்ணிக்குவேன். ஸோ பால் எந்த அளவுக்கு வந்துட்டு சத்துன்னு எனக்கு தெரியல. பட் இந்த சத்து மாவு நானே வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்கறதுனால எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாப்பாங்க காலையில் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டா கூட எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குங்க. ஸோ நான் வந்துட்டு டெய்லி சத்து மாவு தாங்க ரெடி பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட்டு வந்து அரிசிங்க. அரிசி வந்து இந்த இருபத்தாறு கிலோ சிப்பம் வருது இல்லைங்க, அந்த அரிசி வந்துட்டு எனக்கு நான் இந்த இருபத்தாறு கிலோ சிப்பம் எடுத்து எனக்கு ரெண்டு மாதத்துக்கு வருங்க. ஸோ ஆயிரத்தி எழுநூறுபா மூட்டை வருங்க. ஸோ நான் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு கணக்கு போடும்போது எனக்கு எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்து அரிசிக்கு வந்துட்டு செலவாயிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிராசரி ஐட்டம்ஸுங்க. ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு மாதத்துக்கு மளிகை சாமான் வாங்குறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட செலவாயிடுங்க. இங்கே பாருங்கள், பில்லு கூட உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். நான் வந்துட்டு இந்த மாதம் பதிமூணு ஏழு இந்த மாதம் தாங்க நான் வாங்கியிருக்கேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை தாங்க நான் வந்துட்டு மளிகை சாமான் வாங்கினேன். என்னுடைய அமௌண்ட்டு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாங்க. ஸோ நான் மாதம் மாதம் வந்துட்டு இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளேயே என்னுடைய கிராசரி ஐட்டம்ஸை வந்து நான் முடிச்சுக்குவேங்க.
நெக்ஸ்ட்டு வந்து வெஜிடபிள்ஸுங்க. ஸோ நான் வந்து நாலு டைம் வந்து காய்கறி வாங்குவேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து சந்தை போடுவாங்க. மண்டே மண்டே எங்கள் வீட்டு பக்கத்தில் சந்தை போடுவாங்க. ஸோ நான் வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் சந்தைக்கு போவேங்க. ஸோ மாதத்துக்கு நாலு டைம் நான் வந்து காய் வாங்குறதுக்கு சந்தைக்கு போவேன். ஒரு டைம் போகும்போது எனக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கிட்ட செலவாயிடுங்க. இது குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான எல்லா காய், வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து சந்தையிலே வாங்கிட்டு வந்துடுவேங்க. பாப்பாங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கூட வந்துட்டு நான் சந்தையிலே வாங்கிட்டு வந்துடுவேங்க. ஒரு டைம் மாங்காய், ஒரு டைம் பப்பாளி, ஒரு டைம் கொய்யாப்பழம், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃப்ரூட் வந்து நான் சந்தையிலே வாங்கிட்டு வந்துடுவேங்க விலை கம்மியாக. ஸோ எனக்கு வந்துட்டு மாதத்துக்கு கணக்கு போடும்போது ஆயிரத்தி நானூறுரூபா வந்துட்டு காய்கறி வாங்குறதுக்கு செலவாயிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிலிண்டருங்க. சிலிண்டர் வந்து எனக்கு நாற்பத்தஞ்சு நாள் கிட்ட வருங்க. ஸோ வந்துட்டு எனக்கு மாதத்துக்கு கணக்கு போடும்போது நானூற்றி ஐம்பது ரூபா வந்து சிலிண்டருக்கு வந்து நான் எடுத்து வச்சுடுவேங்க. நெக்ஸ்ட்டு வந்து கரண்ட்டுங்க. கரண்ட்டுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் எனக்கு நூறுரூபா கிட்ட தாங்க வரும். ஏன்னா எங்கள் வீட்டில் டிவி இல்லைங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த ஃபேனு, லைட்டு, மொபைல் ரீசார்ஜ் இதுக்கு மட்டும் கரண்ட்டு செலவாகும். ஸோ எங்கள் வீட்டில் டிவி இல்லாதனால எங்களுக்கு அதிகமாக வந்து கரண்ட்டு பில்லு வராதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரீசார்ஜுங்க. ரீசார்ஜ் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார் மொபைல் என்னோடய மொபைலுக்கு சேர்ந்து ஐநூற்றி அறுபது ரூபாய் கிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு கால்குலேஷன் பண்ணும்போது வருங்க. நாங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி பண்ணிக்குவோம். ஸோ ரெண்டு பேருக்குமே சேர்ந்து ஐநூற்றி அறுபது ரூபாய் கிட்ட தாங்க ரீசார்ஜுக்கு வரும் மொபைலுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பெட்ரோலுங்க. பெட்ரோலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட எங்களுக்கு மாதத்துக்கு வருங்க. நாங்கள் அதிகமாக வந்துட்டு பெட்ரோலுக்கு வந்து செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா என்னோடய வீட்டுக்காரோட கம்பெனி வந்துட்டு வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பெட்ரோல் வந்து செலவாகாதுங்க. அதிகமாக நாங்கள் அவுட்டிங்கும் போக மாட்டோம். ஸோ பெட்ரோலுக்கு அந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படாது. பாப்பாவங்க ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்கு மட்டும்தாங்க செலவாகும். ஈவினிங் வரும்போது நான் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுவேன். காலையில் எங்கள் வீட்டுக்கார் போகும்போது பாப்பாவை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க கம்பெனிக்கு போயிடுவாங்க. ஈவினிங் வந்து நான் பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துடுவேங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரேஷனுங்க. ஸோ ரேஷன் கடைக்கு போகும்போது நமக்கு ஒரு அறுபது ரூபாய் கிட்ட மாதத்துக்கு செலவாகுங்க. பருப்பு சக்கரை வாங்குறதுக்கு ஒரு அறுபது ரூபாய் செலவாகும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டடீஸுங்க. என்னோடய பெரிய பாப்பா வந்து இப்போ தேர்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவளுக்கு வந்து அவள் வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நாங்கள் படிச்சுட்ருக்கா அவள். ஸோ எங்களுக்கு வந்து ஸ்கூலுக்குன்னு எந்த ஒரு அமௌண்ட்டும் இல்லைங்க. பட் அவள் வந்து இப்போ ஹிந்தி டியூஷன் போயிட்டுருக்காங்க. ஸோ ஹிந்தி டியூஷனுக்கு வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா வந்து நாங்கள் மாதம் மாதம் எடுத்து வச்சுடுவோங்க. பதினாறாம் தேதிக்குள்ளே வந்துட்டு நாங்கள் வந்து டியூஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணிடணுங்க. ஸோ பாப்பா டியூஷன் ஃபீஸு ஒரு ஐநூறுரூபா கிட்டே எங்களுக்கு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து எமர்ஜென்சிங்க. இப்போ ஸோ நாங்கள் பாப்பாவெல்லாம் இப்போ வச்சிட்ருக்கனால எப்போ வேணாலும் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், ஒரு சளி காய்ச்சல் அந்த மாதிரி வந்துட்டால் அவங்களுக்கு மெடிக்கல் செலவுக்குன்னே ஒரு ஆயிரரூபா மாதத்துக்கு எடுத்து வச்சுடுவோங்க. ஸோ அந்த மாதம் வந்துட்டு எந்த ஒரு செலவும் இந்த ஆயிரரூபாயில் வரலன்னா ஹாஸ்பிட்டல் செலவு எதுவுமே வரலன்னா நாங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து சேவிங்ஸ் நான் உண்டியலில் போட்டு வச்சுடுவேங்க. உண்டியல் இல்லைன்னா இந்த மாதிரி சுருக்கு பையில் வந்துட்டு அமௌண்ட் எடுத்து நான் அந்த ஆயிரம் ரூபாவில் மிச்சமாச்சுன்னா நான் எடுத்து இந்த சுருக்கு பையில் போட்டு வச்சுடுவேங்க. நான் இந்த மாதிரி இந்த சுருக்கு பையில் அமௌண்ட்டு சேர்த்து வச்சு நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் வெள்ளி நாணயம் வந்து நான் வாங்கியிருக்கேங்க. ஸோ அந்த டீட்டெயில் வந்துட்டு அந்த வீடியோவோட டீட்டெயில் உங்களுக்கு ஃபுல்லாக வேணும்னா மேலே ஐகார்ட்லேயோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துருக்கீங்க, செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பொழுதுபோக்குங்க. மாதத்துக்கு ஒரு டைமோ ரெண்டு டைமோ நாங்கள் வந்துட்டு ஏதாவது வெளியே போகும்போது பார்ப்பாங்க, அது வேணும் இது வேணும்னு கேட்கும்போது அவங்க செலவுக்குன்னு ஒரு ஐநூறுரூபா எடுத்து வச்சுடுவேங்க. அதிகமாக நாங்கள் வெளியே ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இல்லைங்க. ஸோ அதனால் எங்களுக்கு அந்த எக்ஸ்பென்சிவ் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு அதர்ஸுங்க. ஒரு ஐநூறுரூபா கிட்டே எப்பயுமே நான் கையில் அமௌண்ட் வச்சுக்குவேங்க. பாப்பாங்க எதோ வெளியே கூட்டிகிட்டு போகும்போது கடைக்கு போகும்போது ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஐநூறுரூபா கையில் எப்பயுமே வச்சுக்குவேங்க. அதிகமாக நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் எங்கேயும் வெளியே வாங்க மாட்டோங்க. நான் வீட்லேயே இந்த மாதிரி வடகெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவேங்க. பாப்பாங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் போட்டு கொடுக்கறதுக்குலாம் அதுவே யூஸ் பண்ணிக்குவேங்க. இந்த மாதிரி கிரேப்ஸ் நான் கொஞ்சம் வாங்கி வச்சுக்குவேங்க. இது கொஞ்சம் விலை அதிகம் தான், பட் பெண் குழந்தைகளாக இருக்கிறதுனால இது வந்துட்டு ரெகுலராக நான் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு அந்த மாதிரி ரெண்டு பாப்பாங்களுக்கும் ரெகுலராக நான் கொடுத்துட்ருக்கேங்க. இது வந்துட்டு நூற்றி நாற்பது ரூபாய் கிட்ட ரேட்டு வருதுங்க. இது இது வாங்கிட்டு எனக்கு ரெண்டு மூணு மாதம் வருங்க. ஸோ பெண் குழந்தைகளாக இருக்கிறதுனால இப்போ இருந்து அவங்களுக்கு ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸும் நான் வாங்கி கொடுத்துட்ருக்கேங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பனக்கருப்பட்டிங்க. ஸோ பாப்பாங்களுக்கு அதிகமாக நான் வந்துட்டு கடையில் வந்து இந்த சாக்லேட் ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேன். ஸோ ஸோ இது வந்து கிலோ இரநூத்தி முப்பது ரூபாங்க. ஸோ இது வந்துட்டு நான் வாங்கிட்டா எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட வருங்க. ஸோ பாப்பாங்களுக்கு நான் காலையில் ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்துட்டு ஒரு பீஸ் வந்துட்டு உடச்சி கொடுப்பேங்க. அதுக்கு எல்லாமே இந்த ஐநூறுரூபா நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்குவோங்க. டோட்டலாக எனக்கு பதினாலாயிரத்தி நூறுரூபா ஆகிடுங்க. ஸோ என்னால் சேவிங்ஸ் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூபா சேவிங்ஸ் பண்ண முடியும். ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரிலையும் என்னால் ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூபா வந்து மிச்சம் பிடிக்க முடியுங்க. ஸோ இந்த அமௌண்ட்லேருந்து நாங்கள் ஐசிஐசிஐ பேங்க்கில் என்னோடய வீட்டுக்காருக்கு அக்கௌண்ட் இருக்குங்க. அதில் வந்துட்டு மந்த்லி மந்த்லி ரெண்டாயிரரூபான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெக்கரிங் டெபாசிட் போட்டுட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அது வந்து மெச்சூரிட்டி ஆனப்புறம் எவ்வளோ மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க யாராவது ரெக்கரிங் டெபாசிட் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ போட்டுட்டு இருந்தால் நீங்கள் வந்துட்டு எந்த பேங்க்கில் போட்டுட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி டூ தௌசண்ட் வந்துட்டு ரெக்கரிங் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணிட்டு வரோம். மிச்சம் இருக்க அமௌண்ட்டில் வந்துட்டு கோல்டன் சில்வர் வாங்குறதுக்கு இப்போ இருந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோங்க.
ஸோ ஓரளவுக்கு அமௌண்ட் சேர்ந்ததுன்னே கோல்டு அல்லது சில்வர் இந்த மாதிரி ஏதோ ஒன்று நாங்கள் என்னோடய ஃப்யூச்சர் குழந்தைங்களுக்காக நான் சேவ் பண்ணிட்டு வரேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட ஒரு இருபதாயிரம் ரூபாய் சேலரி வச்சு நான் எப்படி ஃபேமிலியை ஹாப்பியாக பட்ஜெட் போட்டு ரன் பண்ணிகிட்ருக்கேன், எப்படி ஈஸியாக சேவிங்ஸும் பண்ணிகிட்ருக்கேன் இந்த வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ என்னோடய பட்ஜெட் பிளானிங் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் friends. Okay friends, thanks for வாட்சிங்.